பாஜக ஒரு நல்ல கட்சி அல்ல அப்படின்னா இந்த ஈர புண்ணாக்கு எதுக்கு வந்து பாஜகவில் வந்து முத சேர்ந்துச்சு? திமுக தான் உலகத்திலேயே உயர்ந்த கட்சி அப்படின்னா இது திமுக எங்க அப்பா இருந்த அந்த கட்சி தானே, அதில் தானே இருந்தார். இவர் யாருங்க? முத சூர்யாவை வெட்டி விடுங்க, திரு அதை சிவாவை வெட்டி விடுங்க, சூர்யான்னு ஒரு ஆளே கிடையாது. அதானே உண்மை. அப்புறம் வந்து பாஜகவில் எதுக்கு வந்தார்? பாஜக ஒரு நேர்மையான கட்சி, ஒரு நல்ல கட்சி. பாஜக Annamalai ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தவர், ஒரு திறமையான ஒரு நபர். இந்தியா த இந்தியா முழுக்க அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, தமிழக மக்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இவருங்க வந்தார். இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி வேற பாஜகவில் வேற எல்முருகன் இருக்கும்போது வந்து BJP யில் சேரவா செய்தார் இல்லையே. நான் Annamalai க்கு தான் அண்ணனுக்காகத்தான் வந்தேன் Annamalai. இன்னொன்றுங்க, எவன் ஒருத்தன் அதை கூட இருக்கிறது வரைக்கும் ஒரு இதை பேசிக்கிட்டு வெளியே போன உடனே அந்த தாறு மாறா பேசுகிறான்ல, அவன் மனுஷனே கிடையாது. அது இது ஒரு குன் குடிகாரன் வேற. திருச்சி சூர்யா சிவாவை ஒரு பத்து நாள் குடிக்காம முத இருக்க சொல்லுங்க, அப்புறம் உளர சொல்லுங்க. குடிச்சுக்கிட்டு போக அவரை, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் மோடியை திட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள் இருக்கக்கூடிய ஆள் வந்து நக்கீரன் கோபால். அந்த நக்கீரன் பத்திரிகையில போய் இவன் வந்து பேட்டி கொடுத்தது, அதுக்கு யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுத்துட்டு அது எதெல்லாம் வந்து BJP க்கு Annamalai க்கு இல்லை மோடிக்கு எதிரானதோ அந்த இதில் போய் இருந்துட்டு அது போனால் அப்படி தான் பேசணுங்கிற மாதிரி அதுலேயும் ஒரு நாகரிகம் இருக்கணும்ல. அப்போ பாஜகவை இன்னைக்கு திட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ பாஜகவில் எதுக்கு வந்து சேர்ந்தீங்க? ஒரு பாஜக ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லாத, இப்பவும் பாஜக நேர்மை இல்லாத கட்சின்னு சொல்ல முடியல. ஆனால் Annamalai வந்து அங்கே சொத்து சேர்த்துருக்காரு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு அலையிறாரு சூர்யாங்கிற இந்த குடியாரன். அந்த ஆதாரத்தை கொண்டு போய் நேரவே முதலமைச்சர், இவங்க திமுக தானே, இவங்க கட்சி தானே, நேரவே முதலமைச்சர்கிட்ட கொடுத்து உடனே அதுக்கு ஒரு விசாரணை வச்சு உடனே அதை அவரை தூக்கி உள்ளே போட வேண்டியது தானே. அவர் மூன்று வருஷத்தில் ஒரு ஆயிரம் கோடின்னு, சரி நான் கேட்குறேன், ஆயிரம் கோடின்னா இவர் கூட தானே இருந்தார். இவர் எத்தனை எவ்வளோ சில நூறு கோடியாவது இவர் சம்பாதிச்சிருப்பார்ல. திருச்சி சூர்யா சிவா நூறு கோடியாவது சம்பாதிச்சிருக்க மாட்டார்?
தனக்கு அந்த மாதிரி எதுவும்
நூறுரூவா இரநூறுவா முந்நூறு கோடியை சம்பாதிச்சிருக்கணும்ல. ஏன் அதான் அது உண்மை தானே. அது அவர் ஆயிரம் கோடி சம்பாதிச்சா இவருக்கும் கூடவே தானே இருந்தார். ஒவ்வொரு மணல் கடத்தல் எல்லாம் திருச்சியில் மையம் அப்படி தான் பெரிய லெவலில் நடக்குது அந்த மாஃபியா. அதில் அப்போ இவருக்கும் பங்கு வந்திருக்கும் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டோமே. அவ்வளவும் கடைந்தெடுத்து அயோக்கியதனம். அதாவது ஒருத்தரை வேணும்னா நாங்கள் இப்படியெல்லாம் பேசுவோம், வேண்டாம்னா இப்படியெல்லாம் பேசுவோம். அது தேசியவாதிக்குள்ளது. முத இவன் இந்த குடிகாரனெல்லாம் முதல் கட்சி BJP சேர்த்ததே தப்புங்க என்கிட்ட கேட்டால். அதுவும் கேட்டு சேர்த்து, அதுவும் இல்லாமல் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் இல்லாமல் இவருக்கு வந்து இவர் எப்பெல்லாம் Annamalai யை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்பெல்லாம் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாத ஒரு இது. இன்னொன்று பாருங்கள், நெத்தியில் விபூதி அதை விபூதி பூசிட்டாலே இதுக்கு மதம் மாதிரி வருஷம் என்னாச்சு தெரியுமா? அந்த லவ் மேட்டரில் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனது, அதனால தான் வீட்டை விட்டு துரத்தி விட்டது. சூர்யா இது சிவா வந்து எதுக்கு இவரை துரத்தி விட்டாரு? இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு விரட்டி விட்டாரு மகனை? அது விருப்பத்துக்கு மாறா கல்யாணம் பண்ணிட்டு ஓடல, அது கிறிஸ்தவ பண்ணி அதாவது கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாரு, அதோட போயாச்சு, அதோட போய் ஒழிய வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு இப்போ வந்து நான் ஒரு இந்துங்கிற மாதிரி காணிச்சிட்டு விபூதி பூசிட்டு, அது இந்த ஸ்டுடியோவுக்கு வந்தால் மட்டும் அதுக்கு இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு நிறைய பூச வேண்டியது. அப்புறம் வந்து ஊரில் தண்ணி அடிக்கும்போது இல்லை கோயிலுக்கு குளம் போகிறது கிடையாது, அந்த மாதிரி வேற எந்த இதுவும் கிடையாது. அப்போ இது என்ன பழக்கம்? இது இது ஒரு நடிப்பு. நான் வந்து இப்போ சீமான் திடீர்னு வந்து நெத்தியில் குங்குமத்தோடு அலைய ஆரம்பிக்கிறாரு. இந்த ப்ரெஸ் மீட் வரணும்னா குங்குமத்தை பூசிட்டு வந்துடுவார். இல்லை திடீர்னு ஏதாவது கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. என்னது, நீ கிறிஸ்தவனே உலகத்துக்கே தெரியும், கிறிஸ்தவனா வாழ்ந்துருப்பாங்க. அதை ஏன் நீங்கள் அது விஜயும் அதே மாதிரி தான், நடிகர் விஜய் அந்த போ அது வந்து ஜோசப் விஜய், அதை எதுக்கு நீங்கள் மறைக்கணும்? அது வந்து தமிழக வெட்டி கழகம் ஆரம்பித்த உடனே லெட்டர் பேடில் ஜோசப்பை தூக்கிட்டு வெறும் விஜய், அதுக்கு முன்னாடி பழைய லெட்டர் பேட் எடுங்க ஜோசப் விஜய், இப்போ வந்து வெறும் விஜய். அப்புறம் நெத்தியில் வந்து குங்குமம் வச்ச ஃபோட்டோ எதுக்கு? இந்துக்கள் இழிச்சவங்க அவங்கள ஏமாற்றணும்னா இது தேவைங்கிற மாதிரி தான். அதுதான் சூரிய சிவா. இந்த ஆளுக்கு வந்து இந்த ஆளு கிறிஸ்தவன், கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு, அந்த மாதிரி போக வேண்டியது தானே. அதுக்கு பிறகு எதுக்கு நெத்தியில் ஒரு இது விபூதியை பூசிக்கிட்டு நானும் வந்து இந்து தாங்கிற மாதிரி யாரும் கே கேட்கவே இல்லையே. யாரும் இந்துவா கிறிஸ்டியன்னு கூட யாரும் கேட்கவே இல்லையே. அந்த மாதிரி தானே போச்சுது. ஆனால் நீங்கள் எதுக்கு இந்த இதை பூசிட்டு அலையிறீங்க, அங்கே வந்து வச்சுட்டு அலையிறீங்க? ஒரிஜினலாக நீங்கள் அந்த வழிபாட்டில் இருந்திருந்தா பரவாயில்ல, அவ்வளோதான் சார். அதாவது பித்தலாட்டம், மோசடி, இதெல்லாம் வந்து ஒரு அதாவது நேற்று வரைக்கும் Annamalai யே கூட இருந்து Annamalai அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்த முதல் நாளும் வந்து Annamalai யை வந்து ஆக சிறந்த தலைவர் அவர் அப்படிலாம் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து Annamalai வந்து சரியில்லை, சரியில்லைன்னா என்ன, அவர்கிட்ட என்னென்ன ஆதாரம் இருக்குது? அது இன்னொரு காரணம் இருக்குது. இதுக்கு காரணம் வந்து திரு Annamalai ஐபிஎஸ் தான். இந்த மாதிரிப்பட்ட உதவாக்கரைகள் வந்து வெளியே என்னத்தையாவது குடிகாரன்லாம் வந்து ஏதாவது குடிச்சிட்டு உளரும் போது டிஃபமேஷன் கேஸ் போடலாம். அவருக்கு தெரியும், சட்டமெல்லாம் தெரியும். ஒரு பிடிச்சி போட்டு நீங்கள் வந்து நேரே கோர்ட்டு போட்டு இப்போ ஆர்எஸ் பாரதிக்கு போட்ட மாதிரி திருச்சி சூர்யா சிவாவுக்கு நீ போட்டு கோர்ட்டில் கொண்டு சப்மிட் பண்ணிட்டு ஆதாரம் இருக்குன்னு சொன்னால ஆயிரம் கோடி இருக்குன்னு சொல்ல, இது கல்யாண சுந்தரம் இந்த மாதிரி கூறு கட்டவனெல்லாம் என்னத்தெல்லாம் உளறிட்டு கிடக்குன்னு நேரே கொண்டு போட்டிங்கன்னா கோர்ட்டில் வந்து அது பிறகு அவங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண போகிறாங்க. இதை செய்யாமல் அவர் வந்து சரி கடந்து போயிட்டு இருக்கார்ல. அவர் பொதுவாகவே Annamalai ஐபிஎஸ் அது ஒரு பெரிய குறைபாடு தான். அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறார். அவருக்கு நிறைய வேலை இருக்குது. அவர் இவங்களுடைய நோக்கமே அவரை வந்து நம்ம பக்கம் இழுக்கணுங்கிற நோக்கம் தான். அது கல்யாணராமராக இருந்தாலும் சரி தான், எஸ் வி சேகராக இருந்தாலும் சரி தான், காயத்ரி ரகுராமா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா இன்னைக்கு போனால் இந்த சூர்யாவாக இருந்தாலும் சரி தான். இவங்க நோக்கமே என்னென்னா இவங்க பக்கம் Annamalai இழுத்து விட்டுட்டா அவருடைய டைமை இதுக்கு செலவு பண்ணுவார்ல, இவங்களையே பதில் சொல்லிட்டு இவங்களுக்கே ஏதாவது சொல்லிட்டு இது சம்மந்தமாகவே பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னா அவர் மெயின் இலக்கை வந்து அச்சீவ் பண்ண முடியாமல் போகும். அதை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது அது அவருக்கு தெரிஞ்ச தெரியும். அதனால அது கண்டு நாய் குலைக்கிறது, நாய் குலைச்சி நேரம் முடிய போகிறது இல்லை, கோழி கூணாதான் நேரம் முடியும். அதனால நாய்கள் குலைச்சிக்கிட்டே கிடக்கும். அதை ஏன் கவலைப்படணும்னு Annamalai நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு இதை போட்டு வைக்கலாம். பால் கனகராஜிட்ட சொல்லி இந்த மாதிரிப்பட்ட நாதாரிகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கேஸ் எங்கன்னா போட்டு விட்டா விட்டா அப்புறம் கோர்ட்டில் வந்து பதில் சொல்லுங்க ராஜான்னு சொல்லிட்டு அதை அதை ஒன்று செய்யணும், ஒன்று செய்யணும். இந்த இழிவுபடுத்தி பேசுறது, உண்மை இல்லாத தகவல்களை சொல்கிறது, அதுக்கெல்லாம் செய்தால் தான் இது சரியாக இருக்கும். அவர் என்னமோ செய்யலை, அதை ஒரு அட்வான்டேஜாக இவங்க எடுத்துக்கிறாங்க. இதை இதை வேற யாருக்கு மேலேயாவது குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போயிருப்பாங்க. அப்போ வந்து அதுவும் அபாண்டமா ஆயிரம் கோடி இருக்கு, ஆயிரம் கோடி இருக்குன்னா உங்க உடனே நீங்கள் திமுகவில் தான் எப்போ எப்போன்னு பா அதாவது Annamalai அவர்கள் வந்து பத்து வருஷமா கர்நாடகத்துல போலீஸ் அதிகாரியா வேலை பார்த்தாருன்னு சொல்லி அங்க ஏதாவது ஒண்ணு கிடைக்குமான்னு தோண்டிட்டு தெரிஞ்சாலுதான் மு மு க ஸ்டாலின்காரு. ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா? இவங்க கூட்டணி ஆட்சி தானே இப்ப நடக்குது. அதனால அங்க இருக்க காங்கிரஸ் ஆட்சி மூலமா பழைய ஃபைல் எல்லாம் துறவி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆதாரம் சிக்காதா அதை வச்சு நம்ம பண்ணலாம்னு சொல்லி என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க, நடக்கவே இல்லை. இருந்தா தானே வரும். அங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாருன்னா வரும். அப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மாமனிதர் தமிழகத்துல மீண்டும் காமராஜர் ஆட்சி இவர் மூலமாக தான் வருங்கிற நம்பிக்கை மக்கள் பெற்றதே Annamalai ஐபிஎஸ் மூலமாக தான். Annamalai வந்த பிறகுதான் தமிழகத்துல இளைஞர்கள் எல்லாம் Annamalai பக்கம் போயிருக்காங்க. பாஜகவுக்கு வந்த பல பல கட்சிகள்ல சார்ந்தவங்க Annamalai க்காக பாஜகவுக்கு வந்தவங்க, பாஜகவுக்காக Annamalai இல்லை, Annamalai க்காக பாஜகவுக்கு வந்தவங்க. பெண்கள் அரசியல் இதை பத்தி எந்த புரிதலும் இல்லாதவங்க எல்லாம் அரசியலை கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சது Annamalai யினால. Annamalai யினால Annamalai க்காக அதுக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு இப்போ வந்து பாஜக மேல ஒரு ஒரு விசுவாசமா இருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இதை இந்த நேரத்தில் இந்த மாதிரி எதிரிகள் உருவாகிறது, அவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறது பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் பொதுவாக நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த நாய் குலைச்சி ஒன்றும் நேரம் விடிய போவதில்லை, நாய் குலைச்சிட்டே இருக்குன்னு சொல்லி கண்டுக்காம நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறதா சரியா இருக்கும். Annamalai ஐபிஎஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இந்த போலீஸுக்கு திராணி இல்லையோ? அவர் இருக்கும்போது அப்போ பயமா? Annamalai க்கு மேலே அவ்வளோ பயமா? அவர் இப்போ வந்து போலீ போலீஸ் ஆஃபீஸராக இல்லையே, கைது பண்ண வேண்டியதானே? இதில் என்னத்த இருக்கு? ஒன்றும் கிடையாது சார். Annamalai ஐபிஎஸ் வந்து அங்கே படிக்க போகிறோன்னு சொன்னது உண்மை, அவருக்கு பெர்மிஷன் கொடுத்தது உண்மை, இது அவரை தேர்வு செய்தது உண்மை. முக்கியமாக திமுகல இருந்து காங்கிரஸ்ல இருந்து ஒரு களவாணி பயிலையும் கூடாமல் பாஜகவில் திரு Annamalai ஐபிஎஸ்ஸை கூட்டிருக்காங்கல்ல, அது ஒரு பெருமையான விஷயம் தான் அது. அதில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு அவர் படிக்க போகிறதா இருந்தது, இது எல்லாமே உண்மை. ஆனால் இவர் அங்கே போனார்னா நாலு மாதம் இங்கே ஒரு தேக்கம் வருங்கிறது உண்மை. அதனால இவங்க வந்து நான் என்னட்ட கேட்டால் இவர் அங்கே போய் படித்தாலும் அங்கேருந்து பண்ண முடியும் தான், அதனால எதுக்குன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து அரசல் புரசலாக வெளியே தெரியுது. இந்த புண்ணாக்கு மாடனுக்கு அது தெரிஞ்சு போச்சு, குடிகாரனுக்கு. அதனால உடனே இதை ஒரு பாயிண்டாக எடுத்து வச்சு அவர் போக மாட்டார். ஏன்னா இவங்க நோக்கமே போகணும். திமுகவினுடைய விருப்பம் என்ன? Annamalai எப்படியாவது இங்கேருந்து போகணும், அதுக்கு ஒரு போயிடணும். போயிட்டு அங்கே ஒரு ஆள் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி யாரையாவது ஒரு ஆளை கொண்டு போய் பழையபடி வைப்பாங்க, வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதாவது பாஜக இதுக்கு மேலே வளராத அளவுக்கு இருக்கலாம், நாம் இங்கே கொள்ளையடிச்சா யாரும் கண்டுக்காம இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது இப்போ நடக்காமல் போகுதுன்னு சொன்ன உடனே அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பம் வர்றதுனால இவங்களுக்கெல்லாம் வந்து சூர்யா மாதிரி இப்போ வந்து அண்ணா திமுகவிலையும் இல்லை இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் இருக்கிறதுனால திமுகவினுடைய என்னென்னலாம் வந்து பேசணுமோ திமுக அதெல்லாம் இவருக்கு வாயினால பேசுறதுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீ பேசு, அப்புறம் ஃபுல்லு வீட்டுக்கு வந்துடும், குடிச்சிட்டு அப்படியே மட்டையாயிடலாம். இதை இதை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க, வாங்கி ஊத்துறாங்க, அவன் வேலையை செய்துட்டு இருக்காரு அந்த ஆள். இதே மாதிரி இவர் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு பேரும் இதே வேலையை தான் செய்கிறாங்க. அதனால இந்த ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஐயாயிரம் கோடியெல்லாம் இருக்குன்னா நீங்கள் ஆதாரத்தை கொண்டு ஆதாரத்தைன்னு இப்போ உடனே எடுத்துக்க, அதான் ஆதாரம் என் கையில் இருக்குன்னு தானே சொல்லி நேரே கொண்டு போய் கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே.
ஆதாரம் கையில் இருக்குன்னா நீங்கள் நேராக எடுத்து கொடுத்தா முடிஞ்சு போச்சு. மு க ஸ்டாலின் கையில் தான் எல்லா இதுவும் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு உடனடியாக அவங்க கைது பண்ணிட்டு போயிடுவாங்க. பேத்தலுங்க, சுத்த பேத்தல் இதெல்லாம். அதாவது வந்து அங்கே இருக்கிறது வரைக்கும் இருக்க வேண்டியது, அப்புறம் வெளியே வந்து நின்று குறை சொல்ல வேண்டியது. அப்போ அங்கே இருக்கும்போதே குறை சொல்லியிருக்கலாமே. நீங்கள் வந்து இவர் இதை பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் ரொம்ப ஜென்யூனான குடும்பத்தை சேர்ந்தவன், ஒரு நேர்மையான திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அந்த திராவிடிய கழகத்திலிருந்து வந்தாலும் நாங்கள் எல்லாம் ரொம்ப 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 அதாவது ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, அதனால் நாங்கள் நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேயே அப்பயே சொல்லியிருக்கலாமே, சுட்டி காணிக்கலாமே. இப்போ அதனால் ஒரு மனிதனுடைய அழகு, நீங்கள் அங்கே இருக்கும்போதே இது தப்புன்னா தப்புன்னு சொல்லி சொல்லணும்ல, அந்த திராணி இல்லைல்ல உங்களுக்கு. தப்பு இருந்தால் தானே சொல்லுவீங்க. இப்போ நீங்கள் அவரை ஏதாவது வசைப்பாடணும், குறை சொல்லணும், அதுக்கு ஒரு நிறைய மேடைகள் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க, நிறைய சேனல்காரன் கூப்பிடுறான், நல்லா கவனிக்கிறாங்க, நீங்களும் அதுக்கு தகுந்தவாறு பேசிட்டு தெரியுறீங்க. அதனால் பேசிட்டோம், கொஞ்ச நாள் பேசுங்க சார், அவர் பழைப்பு நடக்கட்டும் சார், விடுங்க சார்.